அதிமுகவின் முக்கிய முகமாகவும் எம்ஜிஆரின் தீவிர விசுவாசியாகவும் விளங்கிய ஜேபிஆரின் குடும்பத்திலிருந்து கிட்டத்தட்ட முப்பத்தாறு ஆண்டுகளுக்கு பிறகு மீண்டும் அரசியலில் காலடி எடுத்து வைத்திருக்கின்றனர். ஆம், விஜயின் தமிழக வெற்றி கழகத்தில் இணைந்திருக்கிறார் ஜேபிஆரின் மருமகன் மரிய வில்சன். யார் இந்த மரிய வில்சன்? அவரின் பயணம் குறித்து பார்ப்பதற்கு முன்பாக அதிமுகவினரால் மாவீரன் என்று அழைக்கப்பட்ட ஜேபிஆர் குறித்து பார்ப்போம். கன்னியாகுமரி மாவட்டம் முட்டத்தை பூர்வீகமாக கொண்டவர் ஜே பங்குராஜனும் ஜேபிஆர். தீவிர எம்ஜிஆர் ரசிகரான இவர் ஆரம்ப காலங்களில் காவல்துறையில் பணியாற்றினார். தொடர்ந்து சென்னைக்கு வந்த ஜேபிஆர் எம்ஜிஆரின் ரசிகர் மன்றத்தில் தீவிரமாக இயங்கத் தொடங்கினார். அதிமுக தொடங்கப்பட்ட போது எம்ஜிஆரோடு உறுப்பினர் படிவத்தில் கையெழுத்திட்டு கட்சியின் உறுப்பினராக இணைந்தவர். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்து மூன்றாம் ஆண்டு ஒருங்கிணைந்த சென்னை மாவட்ட செயலாளராகவும் ஆனார் எம்ஜிஆரின் தீவிர விசுவாசியான ஜேபிஆர். எம்ஜிஆரின் சுற்றுப்பயணங்களின் போது, குறிப்பாக தேர்தல் காலங்களில் அவருக்கு உறுதுணையாக தமிழகம் முழுவதும் வலம் வந்தார். அனல் பறக்கும் பேச்சு, அசராத களப்பணியால் அடையாளம் காணப்பட்டார் ஜேபிஆர். அதோடு தன் அதிரடியான செயல்பாடுகளால் மாவீரன் என அதிமுகவினரால் அழைக்கப்பட்டார். ஆயிரத்து தொள்ளாயிரத்து எழுபத்தி ஏழில் அதிமுக ஆட்சி அமைந்ததும் குடிநீர் வாரிய தலைவராக எம்ஜிஆரால் ஜேபிஆர் நியமிக்கப்பட்டார். தொடர்ந்து எம்எல்சியாகவும் சட்டமன்ற மேலவை கொறடாவாகவும் விளங்கினார் ஜேபிஆர். தொடர்ந்து தமிழ்நாடு மீன்வள மேம்பாட்டுக் கழக தலைவராகவும் பணியாற்றினார். சென்னையில் குடிநீர் பஞ்சம் ஏற்பட்ட போது தன் அதிரடி நடவடிக்கைகளால் அதை சரி செய்தவர் என்கிற பெயரும் ஜேபிஆருக்கு உண்டு. தயாரிப்பாளர், நடிகர் என திரைத்துறை சார்ந்த செயல்பாடுகளும் ஜேபிஆருக்கு உண்டு. எம்ஜிஆரின் மறைவுக்கு பிறகு ஜானகி அணியில் இணைந்தார் ஜேபிஆர். அந்த அணியின் சார்பில் ஆயிரத்து தொள்ளாயிரத்து எண்பத்து ஒன்பது சட்டமன்ற தேர்தலில் தியாகராய நகரில் போட்டியிட்டு தோல்வியடைந்தார் ஜேபிஆர். தொடர்ந்து அதிமுகவின் இரு அணிகளும் ஒன்றாகி ஜெயலலிதா தலைமையில் அதிமுக ஒருங்கிணைய தீவிர அரசியலிலிருந்து ஒதுங்கிக் கொண்டார் ஜேபிஆர். அதேவேளை எம்ஜிஆரின் தாய் சத்யபாமா பெயரில் கல்வி நிறுவனங்களை தொடங்கி நடத்தி வந்தார். தொடர்ந்து பல்வேறு நிறுவனங்களை தொடங்கிய ஜேபிஆர் இரண்டாயிரத்து பதினாறாம் ஆண்டு மறைந்தார். ஜேபிஆர் அரசியலை விட்டு ஒதுங்கிய முப்பத்தாறு ஆண்டுகளுக்கு பிறகு தற்போது அவருடைய மருமகன் மரிய வில்சன் அரசியலில் குதித்துள்ளார். ஜேபிஆர் பெயரில் இயங்கி வரும் கல்வி நிறுவனங்களை நடத்தி வருபவர்களில் முக்கியமானவர் மரிய வில்சன். மாணவர்கள் புதுமையான ஆலோசனைகளை அளிக்கும் வகையில் டிசைன் திங்கிங் கிளப் ஒன்றையும் உருவாக்கியிருக்கிறார். இது தவிர பல்வேறு தொழில்சார் சொசைட்டிகளையும் அமைத்து மாணவ மாணவிகள் முன்னேற்றத்திற்கு உறுதுணையாக இருந்து வந்துள்ளார் மரிய வில்சன். இந்நிலையில் இன்று தமிழக வெற்றி கழக தலைவர் விஜய் முன்னிலையில் தவெகவில் இணைந்திருக்கிறார்.